ஏங்க இங்கே பாருங்கள், கூமாப்பட்டி என்னங்க, இங்கே பாருங்கள், தண்ணியை பாருங்கள். நம்ம மானத்தாள் ஏரி செம்மையாக சண்டே வைப்பு, செம்ம வைப்புங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் ஜாலியாக நீச்சல் அடித்து ஆடிட்டுருக்காங்க. வந்த தண்ணியை பார்த்த உடனே குளிக்கணும் போய் குதிச்சிட்டோம். தண்ணியை விட்டு ஏறுறதுக்கு மனசே இல்லைங்க. செம்ம ஜாலியாக ஜிலு ஜிலுன்னு இருக்குது. மேட்டூர் டேமுக்கு போக முடியாததுனால இங்கேயே குளிச்சுக்கிட்டு ஜாலியாக இருந்தோம். பசங்க முக்கியமாக வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, பசங்க ஆசைப்பட்டாங்க, நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு வீடியோ எடுத்து போட முடியல, கேமரா எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க பசங்க. அதனால தான் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி எடுத்துக்கிட்டு போயிட்டோம். அது பசங்க வந் வந்திருக்காங்க எல்லாருமே. மேட்டூர் டேமில் நூ நூற்றி இருபது அடி தண்ணி ஃபுல்லாச்சுனாவே நம்ம திப்பம்பட்டி பம்ப் ஹவுஸ் மூலமாக காளிப்பட்டி ஏரிக்கு வந்து, காளிப்பட்டி ஏரியிலேருந்து தீரம்பட்டி ஏரி, தீரம்பட்டி ஏரியிலேருந்து மாணிக்கம்பட்டி வழியில் நம்ம மானத்தாள் ஏரிக்கு தண்ணி வந்துடுது. இங்கேருந்து தொளசம்பட்டி ஏரி அப்படியே சாரபங்கா நீர்த்தேக்க திட்டம்னு சொல்லி அங்கே நேராக சாரபங்கா நதியில் போய் கலக்குது. ஆனால் கர்நாடகாவில் மழை பெஞ்சதுனாவே நமக்கு ரொம்ப சந்தோஷமான இது. மேட்டூர் டேமுக்கு தண்ணி வரும், ஃபுல்லாக இருக்கும். விவசாயிகளுக்கும் சரி, நம்ம ஊர் தமிழ்நாட்டுக்கே முக்கியமாக காவிரி வந்து பெரிய அணை, மேட்டூர் அணை. இருந்தாலும் போன வருஷம் இதே மாதிரி தான் தண்ணி ஃபுல்லான உடனே டெய்லியும் நீச்சல் பழகிறதுக்கு எல்லாருமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. லேடிஸ் முதல் கொண்டு வந்துடுவாங்க. வந்துட்டு க ஈவினிங் ச ஈவினிங் ஸ்கூலில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந் வீட்டுக்கு வந்த உடனே வ வந்தாங்கன்னா நைட்டு வரலும் ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கு மறுபடியும் சனிக்கிழமை ஞாயிறு சனி ஞாயிறுலலாம் சூப்பராக செம்மையான கூட்டமாக இருக்கும். இங்கே வந்து இதை நம்பி நிறைய கடைங்கள்லாம் போட்டு ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம் கடையிலேருந்து சோளம் எல்லாமே, பானிபூரி கடை எல்லாருமே போட்டிருக்காங்க. இதனால் நிறைய பேர்த்துக்கு இப்போது குடிக்க வரவங்களுக்கு ஹாப்பினஸ் இருக்குது. ப்ளஸ் இதன் மூலமாக நிறைய பேர் வாழ்வாதாரம் நல்லா ஓரளவுக்கு இதாக இருக்குது. அதனால தான் இப்போது நாங்கள் நம்ம ஊர் பெருமையை உலகறிய செய்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் அண்டு ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் அப்லோட் பண்ண போகிறோம். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடி ரஞ்சித் சிவசக்தி அப்படின்னு சொல்லி வரும். அந்த இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கும் அதே தான்.
அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய வீடியோ நம்ம போடுறோம். வீடியோ எடுக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணார் தம்பி தான் ஹெல்ப் பண்ணார், என் சகோதரர். ரொம்ப நன்றி அவருக்கு. கண்டிப்பாக நம்ம மானத்தாள் ஏரி இருக்கிறதுனால ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஊருக்கு கிண கிணறு, ஆழ்துளை கிணறு எல்லாத்துக்கும் தண்ணி வசதி பிரச்சனை இல்லாமல், நிலத்தடி நீர் மட்டும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அதுதான் நமக்கு ஒரு முக்கியமான இது. அதனால் ஒரு நம்ம ஊருக்கு தண்ணி வரதே ஒரு பெருமை தான். ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம மேட்டூர் டேம் என்ன தான் நம்ம மேட்டூர் டேமு நம்ம ஊர்லேயே இருந்தாலும், ஆனால் அதோட பலன்கள் வந்து நம்ம நம்ம ஏரியாவுக்கு கிடச்சி கிடைக்கல. நம்ம மேச்சேரியா இருக்கு மேச்சேரியாக இருக்கட்டும், இந்த சரௌண்டிங்க்கு கிடைச்சதே இல்லை. எடப்பாடி பூலாம்பட்டி பக்க பகுதியில் கூட ஓரளவுக்கு தண்ணியோட உபயோகங்கள் இருந் இருக்குது, வாய்க்கால்கள் இருந்துச்சு. நம்ம வந்து மேட்டு ப மேடு பகுதிங்கிறதுனால நமக்கு தண்ணி வசதி எதுவுமே வரக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. இப்போது பம்ப் பம்ப் ஹவுஸ் வச்சு அங்கேருந்து திப்பம்பட்டியிலேருந்து பம்பு மூலமாக வந் வரதுனால நமக்கு வருது. இது வந்து கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைந்து இத்தனை ஆண்டு காலத்துலேயே நமக்கு டேமு வெள்ளைக்காரன் கட்டி கிட்டத்தட்ட ஒரு பல பல ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு இப்போ தான் வந்து தண்ணி இப்போது ஒரு மூணு ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்குமா, போன போன டைமில் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு வயசு வருஷம் ஆகிக்குது. இப்போ தான் நமக்கு தண்ணியே வந்து சேர்ந்துருக்கு. ரொம்ப சந்தோஷமான இது தான். இதுவே நூறு அடியில் நூறு அடி இருக்கும்போதே தண்ணி எடுத்து விடலாம். ஆனால் கவர்மெண்ட் நினச்சா எடுத்து விட்டாங்கன்னா எல்லா மக்களுக்குமே உபயோகமாகவும் இருக்கும், பிரச்சனை இல்லாதையும் இருக்கும். நம்ம மேட்டூர் காவேரி ஆற்று தண்ணி வந்து கடலில் கலக்கிறத விட இப்படி வந்துச்சுன்னா ந நிறைய மக்கள் பலனடைவாங்க. எல்லா நம்ம சேலம் மாவட்டம் ஃபுல்லாகவே க பயனடைவாங்க. இது இன்னும் சிறு குறு ஏரிகளுக்கும் அதை இணைச்சாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நம்ம குட்டப்பட்டி ஏரியா இருக்கு ஏரியா இருக்கட்டும், எல்லா ஏரிக்கும் இது.